அவங்க ஒரு பாத்ரூம்பு ரெடி பண்ணி தந்தாங்க. ரொம்ப நன்றி. ரொம்ப உதவி பண்ணியிருக்காங்க எங்களுக்கு. அவன் இப்போ வந்து வண்டி வேணும்னு சொல்லி கேட்குறான். அவனுக்கு நடக்க வைக்க வெளியே போகிறதுக்கு கொஞ்சம் இது ஆசைப்படுறான். அதனால் கொஞ்சம் வண்டி இருந்துச்சா வெளியே போகலாம் வரலாம்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்கிறான்.
ஃபஸ்ட்டு பாத்ரூம் கட்டி தந்தாங்க. ஃபஸ்ட்டு பசங்க யாரும் தூக்கி தூக்கி கூட வர மாட்டாங்க. இப்போ பாத்ரூம் கட்டினால ஈஸியாக இருக்குது, பசங்கள்லாம் தூக்கி விட்றாங்க. இப்போ மறுபடியும் அவங்க பார்க்க வந்தாங்க. அன் டைம் பேட்ரி வண்டி கிடச்சா நல்லாயிருக்கும், நான் வீட்டிலேயே இருக்கேன், என்னால் வெளியே எங்கேயும் போக முடியாது, பசங்களும் தூக்க முடியாது, அதனால் வண்டி தந்தால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி
இறைவன் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து கரிசனத்தோடு நாம் பல பணிகளை செய்து கொண்டிருக்கிறோம். வீராங்கிற இந்த சகோதரருக்கு இந்த எலக்ட்ரிக்கல் வீல் சேர் கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய் பெருமானம் உள்ள இதை வந்து வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. இதற்காக உதவி செய்த எல்லாருக்கும் இந்த நேரத்துல ரமலான் கரீம் சொல்லிக்கிட்டு அதுக்கான நிறைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். பர்சனலா ஆஹ் எங்களோட வாழ்க்கையிலையும் ஒரு சின்ன சந்தோஷங்களும் வசந்தங்களும் வந்துராதான்னு நினைக்கிற இவங்களுக்கு இதே போல ஒரு சின்ன உபகாரம் செஞ்சு கொடுக்கறதன் மூலமா ஏதோ பூத்து குலுங்குற இந்த பூக்களை போல காய்த்து தொங்குகிற இந்த மாங்கனிகளை, இந்த மாங்காய்களை பார்க்கும்போது ஒரு ஒரு விதமான ப்ராஸ்பரிட்டி, ஒரு வளம், ஒரு சந்தோஷம், ஆஹ் இறைவன் தரக்கூடிய அருட்கொடைகள் இந்த மலர்களிலும் இந்த காய் கனிகள்லையும் இருக்குங்கிறத இந்த இடத்துல இருந்து நான் நினைச்சு பாக்குறேன். அவங்களுக்கும் அந்த அருட்கொடைகளும் இந்த வசந்தங்களும் நீளட்டும். ரொம்ப சந்தோஷம் உங்களை வந்து இவ்வளவு ஹாப்பியா பாக்குறதுலயும். சொல்லுங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி வாங்கி தந்ததுக்கு. வீட்டிலே இருந்தேன் இவ்வளோ நாள், இப்போ வெளியே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது.
சரி,
இந்த வண்டி கிடைக்கவே
ரொம்ப சந்தோஷம். இதை ஓட்டிட்டு வெளியே வரும்போது எப்படி இருக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் வெளியே வர முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன்.
நேற்று கொடுக்கணும் ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்துட்டேன்.
இந்த வண்டினால வெளியே வர்றேன்.
இப்படி போய் அப்படி போய் அங்கே வரைக்கும் போயிட்டு வந்துட்டேன். ஊரில் இப்படி போய் கோயிலுக்கு பின்னால் வீடு போய் இப்படி போய் நேராக இப்படி வந்துட்டேன். ஒரே ஆமாம்.
நேரா சுத்திட்டு வந்துட்டாங்களோ? சந்தோஷமா இருக்குல்ல?
ஆ, சந்தோஷம் வந்து சந்தோஷம்
அதாவது குறைபாடுகளை சில சமயம் நம்மளால மாத்த முடியும், அதை சரி செய்ய முடியும்.
சந்தோஷமா சொல்லி போய்
ஆஹ் ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஆஹ் இவங்களுடைய அந்த வார்த்தைகளை கேட்கும் போதும் அவங்களோட முகத்துல தெரிகிற சிரிப்பை பார்க்கும் போதும் ரொம்ப சந்தோஷம். இந்த புன்னகைக்காகவே ஓடுகிறோம்.
ஆ
எல்லாருக்கும் ரமலான் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நல்லபடியா நோன்பு பிடிக்கிறதுக்கும் இறைவனை நெருங்குறதுக்குமான இந்த ப பணிகளை, நல்ல அமல்களை தொடர்ந்து இன்னும் நிறைய செய்வோம்.
வீட்டிலேயே கிடந்தவன் இப்போ சந்தோஷமா இருக்கான்.
அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் தம்பி.
ஆ, சந்தோஷம்.
ஆஹ் நீங்க செய்யக்கூடிய பணிகளை இன்னும் சிறப்பா செய்யுங்க. நிறைய தன்னம்பிக்கையோட இருங்க. வாழ்க்கையில ஜெயிச்சு இன்னும் நீங்க நிறைய பேருக்கு இன்ஸ்பிரேஷனா இருக்கிறதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
பால் தான் நட
சரியா?
ஆஹ் இன்னொரு இதே மாதிரியான ஒரு எலக்ட்ரிக்கல் வீல் சேர் வந்து இன்னொரு சகோதரர் கேட்டிருக்காங்க, இன்னொன்னு வாங்கி தரணும். ஸோ இது போல புன்னகைகளுக்காக நாங்களும் எக்ஸ்டென்ஷன் ஒர்க்கை செய்யறோம்னு நினைக்கக்கூடியவங்க இந்த காணொலியோட இணைப்புல இருக்க எண்ணுக்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய உதவிக்கு நன்மைக்கு முந்திக் கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ்.